Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. வியாழக்கிழமை காலை வணக்கம். அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்கள் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமாக மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க்குக்கு வந்து அந்த இந்த ராசி நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க்கை, ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னா நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி ஒன்றாவதாக முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பையும் மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிள் டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. மூன்றாம் பிறை தினம் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறப்பான ஒரு அமைப்புங்க. நாலு குடையவன் இன்றைய தினம் நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஒன்பது குடைய புதன் ஐந்தாம் இடத்தில் திரிகோணம் பெற்றுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க சொந்த பந்தங்கள் எல்லாருடைய ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதால் அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்கு நண்பர்களே.
மனசுல பக்தி இன்னைக்கு நிறைந்து காணப்படும் ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே உங்க மூலமாக மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய நகைச்சுவை உணர்வு வந்து பெருகும் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க பே-, பேசக்கூடிய அந்த காமெடி சென்ஸ் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மற்றவர்களை எளிதில் ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல சக்தி கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி இருக்கு. நீங்க எங்க போனாலும் இன்னைக்கு அந்த சூழ்நிலை வந்து கலகலப்பாக உங்களோட நகைச்சுவை உணர்வு காரணமாக மாறிவிடும். எனவே மற்றவர்களை நீங்கள் சிறப்பாக நகைச்சுவை மூலமாக சிரிக்க வைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பொது வாழ்க்கையில அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே ஒரு செல்வாக்கான நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கண்டிப்பாக இருக்கு. புதிய நபர்கள் அறிமுகம் இன்றைய தினம் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வளர்ச்சியான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குடும்பத்துல அமைதி இன்றைக்கு பெருகும். திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் இத்தனை நாள் இருந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு நீங்குங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க மிகச்சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியுங்க. நீங்கள் திருமணம் செய்யவிருக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் இணக்கமான நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. அவர் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் திருமணம் செய்ய போகக்கூடிய நபர்களால் அதிக மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சொத்து மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உயரும். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அந்த சம்பந்தமான முயற்சிகள்ல உங்களுக்கு லாபம் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும் நாள் இன்றைய தினங்க. உங்க வீட்டுல வந்து விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்பதற்கான நல்ல அறிகுறிகள் தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எனவே இதை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. திருமண தடை நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு பெற்றோர்கள்ட்ட நீங்க எப்படியெல்லாம் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம்னு கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். எனவே அதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பிஸியாவே இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் விடுமுறையில வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து ஏர்லியரா பர்மிஷன் போட்டு போகணும் அப்படின்னாலும் சரி, இல்லை விடுமுறை எடுத்துக்கணும்னாலும் சரி, கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்க செய்யலாம். நீங்க இல்லாத நேரத்துல உங்களோட வேலைகள் வந்து ஸ்மூத்தா நடக்குங்க. மது போன்ற போதை பழக்கங்களை இன்றைய தினம் நீங்கள் விட்டு விடுவது நல்ல நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து ஒரு அருமையான சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் மனசுல என்ன காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கருதிய காரியம் கைகூடும் நாள் இன்றைய தினம். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தாராளமாக இன்றைய தினம் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பாக அனுபவிப்பீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. புதிய நபர்கள் இன்னைக்கு நிறைய பேர் அறிமுகமாவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார நிலை உயரும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தன லாபம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஆதாயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக கிடைக்கும். ஏதாவது சொத்துக்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையுங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அது சிறப்பாக கைகூடும். திருமண தடை விலகக்கூடிய அற்புதமான காலகட்டம், அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் மனசுல பக்தி ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு நிறைந்து காணப்படுவீங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் வந்து கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.